கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாஸ்கர் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். தூத்துக்குடியில் இருக்கிற இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, அப்போஸ்தலர் 16:31 வசனத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த முழு குடும்பத்தையும் ரட்சிக்க வேண்டும். ஆமென். கணவரை ரட்சிக்க வேண்டும், பிள்ளைகளை ரட்சிக்க வேண்டும், குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். நிச்சயமாய் கர்த்தர் அப்படி செய்வார். பிரியமானவர்கள், என்னோடு கூட இணைந்து அன்பு சகோதரர் பாஸ்கர் அவங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, ரட்சிப்பிற்காக ஜெபிக்கலாமா? நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் ரட்சிப்பார். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஜெபிக்கலாம். தகப்பன் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்காக, அவருடைய மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்தை ரட்சிப்பீராக. அப்போஸ்தலர் 16:31 சொல்லுகிறதே போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படியே ரட்சிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இப்படி செய்யுங்க, நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதா, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் இருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் தலைகுனிந்து நின்றீர்களோ அதே சத்துருக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். உங்கள் குடும்பத்தை உயர்த்தப் போகிறார். உங்கள் பிள்ளைகளை உயர்த்தப் போகிறார். சத்துருக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதம் சொல்லுது, சங்கீதம் 23:5 வசனம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். தாவீது சொல்லும் பொழுது, சத்துருகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம் நிரம்பி வழிய பண்ணுவார். இதுதான் சத்துருகளுக்கு முன்பாக உயர்த்துகிற ஒரு காரியம். சத்துருக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அழிஞ்சிடுவீங்க, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அழிந்துரும், நாசமாயிரும்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு அதே சத்துருகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போகிறார். உங்களுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். பாத்திரத்தை நிரம்பி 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 வழியும்படி செய்ய போகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களை சுற்றிலும் பார்த்தா சத்துருக்கள். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் 3வது சங்கீதம் முதல் வசனத்தை வாக்கியத்தை வாசித்து பாருங்க. என் சத்துருக்கள் அநேகராயிருக்கிறார்கள், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்கிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இதுவரைக்கும் உங்களை சுற்றிலும் சத்துருக்கள் சூழ்ந்திருக்கலாம். ஒரு நாள் ஒரு தாயார் என் கண்ணீரோட ஒரு ஜெப விண்ணப்பம் பண்ணாங்க. ஐயா, நான் சத்துருக்களுக்கு நடுவில் தான் இருக்கிறேன். அவங்களுக்கு டிவியில் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வெளிப்படையாக சொல்லலை. அவங்க சொன்னாங்க, சத்துருக்கு நடுவில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேங்க ஐயா, ஆண்டவர் அதை நடுவில் உயர்த்தணும். நான் சொன்னேன், நிச்சயமாக சத்துருக்களுக்கு நடுவில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். ஒரு மாதம் கழிச்சதுக்கு பிறகு என்னை தேடி வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, ஐயா, என் வீட்டாரே உனக்கு சத்துரு சொன்ன மாதிரி என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் எனக்கு சத்துருவாக மாறிட்டாங்க ஐயா. குடும்பத்தில் இருக்க எல்லாருமே என்னை சத்துருவான், நான் மாத்திரம் தனியாக சாப்பிடுவேன். கூட்டு குடும்பம் எல்லாரும் சேர்ந்துக்கிடுவாங்க. நான் போனால் எல்லாரும் தனித்தனியாக போயிடுவாங்க, நான் மட்டும் தனியாக இருப்பேன். அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிடுவாங்க. அதனால் நான் யார் கூடயுமே சேர மாட்டேன்யா. மனசெல்லாம் வேதனை, மனசெல்லாம் கவலை. கர்த்தர் நீங்கள் ஜெபிச்சதுக்கு பிறகு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தா. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்ததுக்கு பின்பு கர்த்தர் அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்ன்னு சொன்னார். நான் நன்மை செய்தேன். இப்பொழுது என் சத்துருகளுக்கு முன்பாக கர்த்தர் என்னை உயர்த்தியிருக்கிறாரு. அவங்க எல்லாரும் என் கூட உட்காந்து சாப்பிட்றாங்க, என்னை நேசிக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யாரெல்லாம் உங்களுக்கு சத்துருவாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை பகைக்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துகிறாங்க, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துகிறாங்க அந்த சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்கள் சத்துருகளுக்கு முன்பாக தான் உங்களை உயர்த்தப் போகிறார். யார் யாரெல்லாம் உங்களை பகைச்சாங்களோ அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மையாக ஆசீர்வாதமாக வைப்பார். யோசுவா 3:7 நீங்கள் வாசித்து பாருங்க. எல்லார் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவா 4:14 மேன்மைப்படுத்தினார், உயர்த்தினார். யாக்கோபு 4:10 வாசிங்க. தாழ்த்தப்பட்ட இடத்துல கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பைபிளில் நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. மொர்தெகாய்ங்கிற அந்த மனிதன் சாதாரண, என்னை போல உங்களை போல சாதாரண மனிதன். ஆனால் ஆமான், துஷ்ட ஆமான், அதிகாரம் படைத்த மனிதன். அவனுடைய சிந்த கர்வம் நிறைந்த ஒரு மனிதன், கோபம் எரிச்சல் நிறைந்த மனிதன். பணம், அதிகாரம், ஆளுக வந்துட்டுனா அந்த மனுஷன் மற்றவங்களை மதிக்க மாட்டாங்க. பணமும் மதிப்பும் மரியாதையும் பதவியும் வந்துட்டுனா யாரையுமே மதிக்க மாட்டாங்க. பிரியமானவர்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. பணம் வந்தாலும் அப்படியே தான் நீங்கள் இருக்கணும். மதிக்கணும், மனுஷனை மதிக்கணும், மற்றவங்களை மதிக்கணும், மற்றவங்களுக்கு கனம் கொடுக்கணும். ஆனால் இந்த துஷ்ட ஆமான், அவனுக்கு பேர் துஷ்ட ஆமான் சொல்லப்பட்டிருக்கு. மொர்தெகாவை அழிச்சிடணும், மிதிச்சிடணும், கொன்னுடணும், விழுங்கிடணும். ஆனால் முடிஞ்சிச்சானா? இல்லை. கர்த்தர் எந்த சத்துரு இருக்காங்களோ அதே சத்துருக்கு முன்பாக கர்த்தர் மொர்தெகாவை மேன்மைப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா சத்துருவை கர்த்தர் அழிச்சு அந்த சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தப் போகிறார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இவர்கள் விரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக நீர் இவர்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க. சத்துருடைய கண்களுக்கு முன்பாக இவர்களுடைய குடும்பத்தையும் உயர்த்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.